உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு அஷ்டலட்சுமி யோகம். சுக்கிர பகவானும் bhudhan பகவானும் உங்களுடைய பஞ்சமாதிபதியும் நான்காம் வீட்டிற்கு அதிபதி கேந்திராதிபதியும் அதனுடன் அஷ்டமாதிபதியும் உங்களுக்கு பாக்யாதிபதியும் இணையக்கூடிய இந்த அமைப்பு, அதனுடன் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி கேந்திரத்தில் சனி பகவான் என்றால் சசயோகம். சசயோகம் மட்டுமல்லாமல் ஏழாம் வீட்டிலே sukran அமர்ந்தால் மாளவிக யோகம். ஒரு கிரகம், ஒரு அமைப்பு, ஒரு காலநிலை, எத்தனை யோகங்கள் இது இந்த கும்பராசிக்கு மட்டுமே. அப்போ இந்த அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில வக்கர நிலையில் அடைந்த சனியால விபரீத ராஜயோகம் கிடைக்கும். அப்போ இது மாபெரும் மாற்றங்கள் உண்டாக்கக்கூடிய ஒரு தருணம். ரொம்ப மன அழுத்தங்களும் இழப்புகளும் அது மட்டுமல்ல நெருக்கடிகளையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்கு இந்த யோகங்கள் எப்பேற்பட்ட அமைப்புகளை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். கும்பராசி அன்பர்களே, கும்பம் கோபுர கலசம் சொல்லுவோம். அப்படி உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய மனம் தெளிவாக இருக்கும். எதையும் சொல்லிட்டு செய்கிறது உங்களுக்கு பிடிக்காது. செஞ்சுட்டு அதை மற்றவங்க சொல்கிற அளவுக்கு நடந்துக்கணும்னு நினைப்பீங்க. அப்பேற்பட்ட நல்ல அறிவாற்றல் கொண்டவங்க, தெளிந்த சிந்தனை உள்ளவங்க, உழைப்பாளிகள். சில நேரங்கள் அமைதியாக இருக்கிற மாதிரி இருப்பீங்க, சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி இருப்பீங்க. ஆனால் சில நேரங்களில் இறங்கி ஃபீல்டில் வேலை செஞ்சீங்கன்னா உங்களை ஈக்குவல் பண்ண யாராலையும் முடியாது. அவ்வளோ ஹை ஸ்பீடுலேயும் அவ்வளோ தெளிவாகவும் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான்ற அளவுக்கு ரொம்பவும் நுணுக்கமாகவும் ரொம்ப ஆற்றலுடனும் இறங்கி செய்வீங்க. அப்பேற்பட்ட கும்பராசி அன்பர்கள் நல்ல லைஃப்பில் எல்லா அமைப்புகளோடு தான் வந்தேன். ஆனால் கடந்த அஞ்சு ஆறு வருஷத்தில் என்ன நடந்ததுன்னு தெரியல. கடந்த மூணு வருஷத்தில் நான் நானாகவே இல்லை. என்ன ஆச்சுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. பல இழப்புகள், எனக்கு வேண்டியவங்க ரீதியிலிருந்து எல்லாமே பாதிப்புகள், எதெடுத்தாலும் விரயங்கள், நஷ்டங்கள், ஆரோக்கிய ரீதியில் பல்வேறு விதமான மன அழுத்தங்கள் எல்லாமே ஒன்று போனால் ஒன்று. ஒரு மனுஷன் ஒரு பிரச்சனையை சந்திக்கலாம், ஆனால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடாது. அப்படி பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிட்டீங்க. இதை விட ஒரு வலி வேதனையை அடைய முடியாது. குடும்ப ரீதியில் உங்கள் விரலை உங்கள் கண்ணை குத்தினா எப்படி இருக்கும்? உங்களை வேண்டியவங்களும் உங்களுக்கு புரிஞ்சிக்காமல் இருந்தால் எப்படி இருக்கும்? இது எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில் நெருக்கடிகள், இந்த நெருக்கடிகள், பண நெருக்கடிகள், அதை எல்லாமே சரி பண்ணணும். திறமை இருக்குது, டேலண்ட் இருக்குது, நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் இறங்கி எல்லாத்தையும் அழகாக முடிக்கிறீங்க. முடிகிற கடைசி ஒரு பர்சன்ட்ல எல்லாமே ட்ராப் ஆகுது. ஒன்றும் புரியலன்னு நினச்ச உங்களுக்கு அது எல்லாத்துக்குமே ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த அஷ்டலட்சுமி யோகம் மட்டும் அல்லாமல் சனியினுடைய சசயோகமும் ப்ளஸ் மாளவிகா யோகம். அப்போது உங்களுக்கு இங்கே நான் அஷ்டமி அஷ்டலட்சுமி யோகம் தான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பட் இதனுடன் இவ்வளவும் இந்த கும்பராசிக்கு இந்த அமைப்புகள் உண்டாகுதுன்னா அப்போ அது எவ்வளோ பெரிய டர்னிங். உங்கள் லைஃப்லேயே இது கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சுழற்சி. இது உங்கள் லைஃபையே டோட்டலாக சேஞ்ச் பண்ணக்கூடிய அருமையான வாய்ப்பு. முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றி அடைய போறீங்க. அப்போ தொழிலில் நீங்கள் பட்ட கஷ்டங்களை சரி செய்ய போறீங்க, நஷ்டங்களை லாபத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு காலம் இது. எல்லாத்துக்கும் சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து தனம், செல்வம், செல்வாக்கு கொடுக்கிறார். அஷ்டலட்சுமி யோகம்னாலே மிகுந்த செல்வமும் செல்வாக்கையும் அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம். இத்தனை நாளாக நீங்கள் போட்ட கணக்குகள் ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிருக்கலாம். பட் அந்த கணக்குகள் எல்லாமே இந்த புதன் பகவானுடைய கால்குலேஷனால உங்களுக்கு ஒரு மாபெரும் ஒரு அறிவாற்றல் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த sukran புதனுடைய இணைவு உங்களுக்கு உண்டாகுது. அப்போ உங்கள் ஸ்பீடு, உங்களுடைய கால்குலேஷன், உங்களுடைய எல்லா வித மேன்மைகளும் டாப் பொசிஷனில் இருக்க போகுது. இதில் வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல், செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்ட அந்த நிலைகள் எல்லாத்தையும் சரி செய்ய போகிறீங்க. தன்மானத்துக்கு வந்த பங்கங்கள் எல்லாத்தையும் சரி செய்ய போகிறீங்க. சொந்த பந்தங்களுக்கு எதிரில் பட்ட அவமானங்களும் காயங்களையும் ரீஎன்ட்ரி கொடுத்து மீண்டும் உங்கள் லைஃப்பில் பதிலடி கொடுக்க போகிறீங்க. இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் உருவாகக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். ரொம்ப நீங்கள் பட்ட கஷ்டங்கள் வேறு யார் பட்டிருந்தாலும் இந்நேரம் அவங்க லைஃப் அவ்வளோதான்ட்டு அவங்க மனசொடைஞ்சு மூளையில் உட்காந்துருப்பாங்க. ஆனால் என்றைக்குமே தன்னம்பிக்கை இழக்காமல் சாதிச்சிருவன்ற தன்னம்பிக்கைகளோட நீங்கள் மூவ் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அப்போவே உங்களுடைய ராசினுடைய வலிமை என்னன்றது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். ஏன்னா உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் வாக்குஸ்தானாதிபதியும் பார்த்தீங்கன்னா குரு பகவானே. இந்த எல்லா லாபமும் தனமும் அப்படி எல்லாருக்குமே அமையாது, கும்பத்துக்கு மட்டும்தான் அமையும். அந்த அமைவும் அந்த பேச்சு வன்மையும் அந்த செயல் திறனும் மாபெரும் ஒரு அமைப்பும் லட்சியத்தை நிறைவேறக்கூடிய ஆற்றலும் இந்த கும்பத்துக்கு உண்டு. அதனால் கண்டிப்பாக சொல்கிறேன், கோபுர கலசமாக ஜொலிக்கக்கூடிய காலமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்க போகுது. அதற்கு ஒரு சுழற்சிக்குரிய ஒரு நேரமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த அமைவுகள் இருக்குது. அதனால் இந்த பேரதிர்ஷ்டத்தை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்குங்க.
இதில் நடக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலம். மூன்றாவது நபர்களால் தேவையில்லாத சிக்கல்கள், உங்களுடைய சொந்த பந்தம், உங்களுடைய கூட பிறந்தவங்களுக்காக நீங்கள் எடுத்துக்கிட்டு பேசி உங்கள் குடும்பத்தில் உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் உடைஞ்சது தான் மிச்சம். இதனுடைய விளைவுகள் இன்னைக்கு ஒரே வீட்டிலிருந்து பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறீங்க. மூன்றாவது நபர்களால் வந்த சிக்கல்களால் டைவர்ஸ் வரைக்கும் போய் நின்னவங்க இருக்கிறீங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர முடியுமான்னு நினைச்ச நீங்கள் மீண்டும் ஒன்றிணைந்து நல்லா வாழக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் மேனேஜ்மெண்ட் பண்ணி செஞ்ச உங்களுக்கு இன்றைக்கி உங்கள் லைஃப்லேயே பல்வேறு விதமான சிக்கல்களும் நெருக்கடிகளும் நீங்கள் என்னென்ன செஞ்சீங்களோ இப்போ அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய நல்லா தான் நம்ம பார்த்து பண்ணோம், இன்னைக்கு ஏன் அவங்களுக்கு இது பிரச்சனையே இருக்குன்ற அளவுக்கு குழப்பங்கள், அது எல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். கல்வி ரீதியிலையும் அதே போல் அவங்க ஆரோக்கிய ரீதியிலும் ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். குறிப்பாக கும்பராசி அன்பர்கள் வெளிநாடு வாய்ப்புகளுக்கு உண்டான முயற்சிகள் செய்து தோல்விகள் அடைஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக அதற்குரிய அருமையான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் கும்பராசி அன்பர்களுக்கு குறிப்பாக வெளிநாடு, இவங்க அதிகமாக வெளிநாட்டில் இருந்து வேலை செய்யக்கூடியவங்க, அந்த குடும்பத்தினுடைய மேனேஜ்மெண்ட் நீங்கள் அவங்களுக்காகவே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு உங்கள் தொழில் வேலை சார்ந்த ரீதியில் நல்ல ஒரு உயர்வான ஒரு நிலையை கண்டறிஞ்சிருப்பீங்க. ஆனால் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இதனால் வந்த சரிவுகளால் இன்னைக்கு குடும்பத்தில் இருந்த நிம்மதி சந்தோஷம் எல்லாமே பிளாக் ஆகிருக்கும். இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள் எல்லாத்தையும் சரி செய்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. அது எல்லாமே அந்த பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய ஒரு காலம். சில தேவையில்லாத சிக்கல்கள், வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலையில செய்யாத தவறுகளுக்கு சில நெருக்கடிகள், மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு அதுக்கு பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இப்படி மற்றவங்களுக்காகவே பாதிக்கப்பட்ட உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிலிருந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. நூறு சதவீதம் பலப்படுத்துங்க, முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. தந்தை வழி ரீதியில் இருக்கக்கூடிய சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது, அது உங்கள் கைக்கு வரப்போகுது. தந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கள் ஒரு நல்ல மேன்மை, தந்தைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கள் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உருவாக போகுது. ஆக இது எல்லாமே இந்த தருணத்தில், அது குறிப்பாக இந்த sukran உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு நாலாம் வீட்டிற்கு அதிபதி, தாய் மாதுர் சம்மந்தப்பட்ட இடம், அம்மா சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி ஏழாம் வீட்டில் மாளவிக யோகம் உண்டாகுது. அப்போ அம்மா வழியில் அம்மாவுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கும், அம்மா வழி சொந்தங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். குறிப்பாக அந்த சைடில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் கடுகளவு இருந்தாலும் உங்களை வந்து அடையும். இப்போ அதற்குண்டான முயற்சி எடுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். மூவ் பண்ணுங்க, ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஆரோக்கிய ரீதியில் கரெக்டாக மூன்றரை வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறீங்க. குறிப்பாக நரம்பு சம்மந்தப்பட்ட ரீதியிலேயே பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. என்னென்னவோ பண்ணாலும் ஒன்றுமே பண்ண முடியல. அது ஒரு உங்களுடைய வேலையை கூட கரெக்டாக செய்ய முடியாத அளவுக்கு ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள், அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்குமே கிளாரிட்டியாக வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். தானாகவே சரியாகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கவலைகள் வேண்டாம். ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். அந்தஸ்து, மரியாதை, உங்களுடைய சொத்துக்கள், பூமி, வீடு சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் உருவாக்கக்கூடிய ஒரு காலம் உங்களுக்கு இதிலிருந்து உருவாகும். அதனால் மூவ் பண்ணுங்க. நல்ல மாற்றங்களும் நல்ல மேன்மைகளும் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். குறிப்பாக மனைவி சார்ந்த ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதனால் தயவு செய்து இங்கே யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. நீங்கள் உங்கள் குடும்பம், மனைவி, மக்கள் இதை சார்ந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு மட்டும் மூவ் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு முடிஞ்ச ஒரு உதவி செய்யுங்க. பட் ஒருத்தரை திருப்திப்படுத்தணும்னு மட்டும் எதையும் செய்யாதீங்க. கும்பராசி அன்பர்கள் அந்த விதத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்க. நீங்கள் என்னதான் பண்ணாலும் பத்தில் ஒன்பதும் செஞ்சுருப்பீங்க. ஏதோ ஒன்று உங்களுடைய தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு செய்ய முடியாமல் போனாலும் அந்த ஒன்றை வச்சு மீதி ஒன்பதையும் போல்டாக்கிடுவாங்க. தயவு செய்து அதெல்லாம் நினச்சி வருத்தம் வேண்டாம். எல்லாம் நன்மைக்கே. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லதை தான் விதைச்சிருக்கிறீங்க, அதுதான் முளைக்க போகுது. எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய நல்ல மனசுக்கு தகுந்த வாழ்க்கை அடுத்த காலகட்டங்களில் இருக்கு. முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் சக்சஸ் அடைய போறீங்க. இது வரைக்கும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் அஷ்டவர்க்க பரல்களும் எத்தனை பெற்றிருக்கு இந்த கிரகங்கள்ன்றது பொறுத்தே இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குமா, இல்லை குறைவாக கிடைக்குமா, இல்லை இதை விட இன்னும் பத்து மடங்கு இறங்கி வேலை செய்யுமான்றது பொறுத்தமையும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. அது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. அது நல்ல மேன்மைகள் அளிக்கும். ஆக கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.